பாகிஸ்தான் கிரிக்கெட் அணியின் முன்னாள் கேப்டனும் இந்திய முன்னாள் டென்னிஸ் நட்சத்திரம் சானியா மிர்சாவின் கணவருமான ஷோயப் மாலிக் தொலைக்காட்சி நடிகை ஒருவரை மறுமணம் செய்து கொண்டுள்ளார். இதனால் ஷோயப் மாலிக் சானியா மிர்சா இடையேயான திருமண உறவு அதிகாரப்பூர்வமாக முடிவுக்கு வந்துள்ளது.
இந்தியாவில் டென்னிஸ் போட்டியின் மீது லியாண்டர் பயஸ், மகேஷ் பூபதியை தொடர்ந்து அனைவரது பார்வையையும் விழச் செய்தவர் சானியா மிர்சா. 6 முறை இரட்டையர் கிராண்ட்ஸ்லாம் பட்டம் வென்ற இவர் போட்டிகளிலிருந்து ஓய்வு பெற்றாலும் இன்றளவும் பிரபலமான பெண்ணாக வலம் வருகிறார். ஹைதராபாத்தைச் சேர்ந்த இவர் பாகிஸ்தானின் கிரிக்கெட் நட்சத்திரம் ஷோயப் மாலிக்கை கடந்த 2010ஆம் ஆண்டு காதலித்து கரம் பிடித்தார். திருமணம் முடிந்ததும் இருவரும் துபாயில் குடியேறினர். திருமணத்திற்கு பிறகும் இந்தியாவுக்காக சானியா மிர்சாவும் பாகிஸ்தானுக்காக ஷோயப் மாலிக்கும் தொடர்ந்து விளையாடி வந்தனர். இந்த தம்பதிக்கு 6 வயதில் ஆண் குழந்தை உள்ளது. கிரிக்கெட்டிலிருந்து ஷோயப் மாலிக் ஓய்வு பெற்ற நிலையில் கடந்த ஆண்டு பிப்ரவரியில் சானியா மிர்சாவும் டென்னிசுக்கு விடை கொடுத்தார். இருவருக்கும் இடையே கடந்த சில ஆண்டுகளாக கருத்து வேறுபாடு இருந்து வந்த நிலையில் இருவரும் விவாகரத்து செய்ய இருப்பதாக செய்திகள் கசிந்து வந்தன. இதற்கு கடந்த புதன்கிழமையன்று தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் சானியா மிர்சா இட்ட பதிவு ஒன்று இருவரின் பிரிவுக்கு கட்டியம் கூறியது. திருமணம் கடினமானது, விவாகரத்து கடினமானது, இதில் உங்களுக்கு கடினமானதை தேர்வு செய்யுங்கள் என்று சானியா மிர்சா குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையில் ஷோயப் மாலிக் பாகிஸ்தான் டிவி நடிகை சனா ஜாவத்துடன் திருமண கோலத்தில் இருக்கும் புகைப்படத்தை எக்ஸ் தளத்தில் பகிர்ந்துள்ளார். இதன் மூலம் சானியா, ஷோயப் மாலிக் ஆகியோரின் திருமண உறவு முடிவுக்கு வந்துள்ளதாக கூறப்படுகிறது. குட்டைப்பாவாடை சர்ச்சை, பாகிஸ்தானின் மருமகள் என்று பாஜகவினர் முத்திரை குத்தியது, பலத்த எதிர்ப்புகளுக்கு மத்தியில் தெலங்கானாவின் தூதுவராக சந்திரசேகர ராவ் அரசால் நியமிக்கப்பட்டது போன்ற சவால்களை தாண்டி வந்த சானியா மிர்சா தற்போது மனமுறிவை எதிர்கொள்கிறார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.